தென் மாவட்டத்துல இரும இருமொழி கொள்கை சிறப்பா போய்கிட்டு இருக்கும்போது மும்மொழி கொள்கைக்கு என்ன அவசியம் வந்தது?
மதுரையில மதுரையில பிடிஆர் வந்து
அறிவுள்ளவர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா? மதுரையில பிடிஆர் பழனிவேல் ராஜ்
பிடிஆர் வந்து மதுரையில கேட்டிருக்காரு.
சரி, பிடிஆர் பையன் எதெல்லாம் படிக்கிறாரு?
பழனிவேல் தியாகராஜன்.
பிடிஆர் உடைய பையன் அமெரிக்கன் அமெரிக்கன் பையன் இருக்காரு. நான் பிடிஆருக்கு அண்ணன் பிடிஆர் அவருடைய பையன் எங்க படிக்கிறாரு கொஞ்சம் சொல் சொல்லணுமே அத்தை. சும்மா போய் நான் டிவியில போய் பேசுவேன், நான் வந்து வாய் திறந்து பேசுவேன், மதுரை பத்திரிகையாளர் சந்திப்புல போய். ஏன்னா அறிவுள்ளவர்களான்னு ஒரு வார்த்தையை கேட்டிருக்காரு. ஒரு அமைச்சர் வந்து அறிவுள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் சொன்ன பிறகு அந்த அமைச்சர்கிட்ட திரும்ப நான் கேட்கிறேன், உங்களுடைய மகன் இந்திய குடிமகனா? முதல் கேள்வி. அமெரிக்க குடிமகனா? இரண்டாவது கேள்வி. இந்த ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு, உங்கள் மகன் எந்த பள்ளியில படிக்கிறான்? அப்ப உங்க மகன் மூன்று மொழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளியில படிக்கிறானா உங்களுக்கு அறிவில்லைன்னு தானே அர்த்தம். பிடிஆர் தானே. பிடிஆர் கண்ணாடி பார்த்து பேசிட்டு இருக்காரா? விமான நிலையத்துல இறங்கணுன்னே ஒரு கண்ணாடி எடுத்து கண்ணாடி பார்த்து பத்திரிகையாளர் முன் பேச. ஆனா தமிழ்நாடை பொறுத்தவரை எல்லா அமைச்சர்களுடைய குழந்தைகள், பேர குழந்தைகள் எல்லோருமே மூன்று மொழியில தான் படிக்கிறாங்க. எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் யாராச்சும் ஒருத்தர் பத்திரிகையாளர் முன்னாடி ஒரு எம்பி எம்எல்ஏ வந்து இல்ல இல்ல என் குழந்தை என் பேர ரெண்டு மொழி தான் படிக்கிறான், நான் தைரியமா பேசுவேன்னு பேசுறாங்களா? யாரும் பேச மாட்டாங்க. அவர்களுக்கு ஒரு நியாயம், பொதுமக்களுக்கு ஒரு நியாயம். அதனால் தான் நம்முடைய மும்மொழி கொள்கையை நாம் சொல்வது சமக்கல்வி. சமக்கல்விங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். எல்லோருக்குமான உரிமை என்று சொல்லுகின்றோம். அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர்த்துக்கும் தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர்த்துக்கும் சமமான கல்வி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பக்கம் மூன்று மொழியும் ஒரு பக்கம் இரண்டு மொழி இருப்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
முதல் பொருளை, அமைச்சர் பசங்க எங்க படிக்கிறாங்க, அமைச்சர் பேரங்க எங்க படிக்கிறாங்க, எங்க முப்பத்தி நாலு பேரோட பசங்க எங்க படிக்கிறாங்கன்றது முக்கியம் இல்லை. எட்டு கோடி மக்களுக்கு என்ன கல்வி திட்டம் என்றதுதான் முக்கியம். எந்த வாதத்திலையும் தனிநபருக்காக திசை திருப்பும் போது இது மிகவும் தோல்வி அடையக்கூடிய வாதத்தை தான் திசை திருப்புறாங்கன்னு நம்ம எண்ணணும். ஆனாலும் நான் ஒரு உண்மையை இங்க சொல்ல விரும்புகிறேன். ஏதோ ஒரு கட்சி தலைவர் இன்னைக்கு ஏதோ ஒரு பேட்டியில சொல்லியிருக்கார், அமைச்சர் பிடிஆரோடைய பசங்க எத்தனை மொழி படித்தார்கள் என்று சொல்லட்டும். நான் தெளிவாக விளக்கம் என்று சொல்கிறேன். எனக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு புதல்வர்கள். என் அப்பா பேருக்கு ரெண்டு பேருக்கும் அவங்க ரெண்டு பேர் பிரிச்சு வச்சிருக்காங்க. ஒருத்தர் பேர் பழனி, ஒருத்தர் பேர் வேலு. என் ரெண்டு பசங்களும் எல்கேஜில இருந்து ஸ்கூல் முடிக்கிற வரைக்கும் இரட்டை மொழி கொள்கையில் தான் படித்தார்கள். யாருக்கெல்லாம் விளக்கம் தேவையோ எடுத்துக்கட்டும். அடுத்து நான் கூறுகிறேன், அவங்க சொல்றாங்க ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க, அவங்க மட்டும் ரெண்டு ரெண்டு மொழி தான். ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர், ஐம்பத்தி எட்டு லட்சம் பேர் தனியார் பள்ளியில் படிக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஏன் மூணு? அப்படியே கிடையாது. போர்டை, அதாவது கல்வி திட்டத்தை பொறுத்து இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வேணால் தமிழ்நாடு பள்ளிகளில் படிக்கலாமே தவிர நிறைய தனியார் பள்ளிகளும் சட்டம், அதாவது தமிழ்நாடு கல்வி திட்டத்தில் ஸ்டேட் போர்டில் படிக்கிறார்கள். அவங்களுக்கு எல்லாமும் இரண்டு மொழி தான், அதுதான் எல்லாத்துக்கும் சமம்.
அதுக்கு மேல சொல்றேன், சிபிஎஸ்சில வேணா மூணு மொழி கொள்கையை வச்சிருக்காங்க, அதை அமல்படுத்துறதுல தமிழ் வாத்தியாரே வைக்கல, அது வேற. ஆனா என் பசங்க படிச்ச மாதிரி இன்டர்நேஷனல் போர்டுல எல்லாம் இரண்டு மொழி கொள்கை தான் அதுலயும். அது ஐபி போர்டா இருக்கட்டும், ஏபி போர்டா இருக்கட்டும், இல்ல ஐஜிசிஎஸ்சி என்ற கேம்பிரிட்ஜ் போர்டா இருக்கட்டும், இதுல எல்லாத்துலயும் இரண்டே இரண்டு மொழி தான். அதனால இந்த பொருள் எல்லாம் ஏதோ பணக்காரங்களுக்கு மட்டும் மூணு மொழியை நாங்க திணிக்கிறோம், ஆனா ஏழைக்கு வாய்ப்பு கொடுக்கலன்றதுதான் ரொம்ப தவறு. நம்ம எல்லாத்துக்கும் இரண்டு மொழிதான் தேவை என்றதை நம்ம முன்வைக்கிறோம். யாரு வேணாலும் எங்க வேணாலும் அதற்கு மேல் படிக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. நான் பல இடங்களில் கூறியிருக்கிறேன், ஹிந்தியை ப்ரொமோஷன் செய்யும், ஹிந்தியை முன்னெடுக்கும் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா என்ற அமைப்பு சென்னையில் தலைமை அலுவலகத்தை வைத்து, அதற்கு மேல் திருச்சியில் ஒரு அலுவலகத்தை வைத்து, எங்கெல்லாம் எப்பெல்லாம் முடியுமோ ஒன்றிய அரசாங்கத்துடைய நிதியை வைத்து இன்றைய ஹிந்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் என்னைக்கும் தடை செய்யவில்லை, என்னைக்கும் ஏன்னு கேட்கவில்லை. யாரெல்லாம் விரும்புனீங்களோ போய் கத்துக்குங்க, கட்டாயப்படுத்த மாட்டோம். எங்களுக்கு இருக்கிற கல்வியை கெடுக்கிற அளவுக்கு மூணாவது மொழியை அறிமுகம் செய்ய மாட்டவே மாட்டோம். நீங்க எவ்வளவு பணம் கொடுத்தாலும் சரி, கொடுக்கலன்னாலும் சரி, நீங்க சட்டத்தின் விரோதமா செயல்பட்டால் நாங்க பணிந்து போறவர்கள் இல்லை. என்றைக்கும் இரண்டு மொழிதான் எங்களுக்கு, இரட்டை மொழி கொள்கை தான் எங்களுக்கு.